நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆருட்டி கிழங்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த arrowroot, இந்த arrowroot பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மஞ்சள் மாதிரியே ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய பயிர். இந்த arrowroot வந்து வயிற்றுப்போக்குக்கு ரொம்ப நல்லது. இதை எப்படி நம்ம மாடி தோட்டத்துலையோ இல்லை வீட்டு தோட்டத்துலையோ ரொம்ப சுலபமாக வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
பார்க்கறதுக்கு வெள்ளையாக நீட்ட நீட்டமாக பெரிய பெரிய இறால்களை உரிச்சு வச்ச மாதிரி இருக்குல்ல, இதுக்கு தான் arrowroot அப்படின்றது ஆங்கிலத்தில் பேர். தமிழில் வந்து கரவெட்டி கிழங்கு, கூகை கிழங்கு, கூம்பு கிழங்கு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயிற்றுப்போக்கு ஏற்படக்குள்ள இந்த கிழங்குனால செஞ்ச மாவில் கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கை வந்து சரி பண்ணும். இது வந்து கிழங்கு வகைன்றதுனால நீங்கள் களிமண்ணை மட்டும் தவிர்த்தரலாம். ஏன்னா தண்ணி தேங்கி நின்றுது அப்படின்னா வேரல்கள் வந்து ரொம்பவே சுலபமாக வந்துடும். மற்றபடி செம்மண்ணோ இல்லை உங்கள் கிட்ட இருக்கிற தோட்டம் மண்ணோ நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் ஆரம்ப மண் கலவையிலேயே மக்கிய தொழு உரம், நல்லா மக்கிய தொழு உரம், அதை வந்து ஆட்டு உரமாக இருக்கலாம், கோழி உரம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், மண்புழு உரம், காய்கறி உரம், உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேப்ப புண்ணாக்கு இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி போட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேரல்களை வந்து தடுக்கலாம். மற்றபடி போன் மீலோ உயிர் உரங்கள் உங்ககிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் மண் கலவையில் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னாவே போதும். சரியாக ந நடவு பண்ணதுலேருந்து பதினெட்டு நாட்கள் கழித்து இப்போ முதல் முளைப்பு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கிடைமட்டமாக வச்சிங்கன்னாவே கரும்பு எப்படி நம்மளுக்கு ப கணுக்கள்ல இருந்து புது புது தளிர்கள் வருதோ அதே மாதிரியே இதுவும் வந்து வர ஆரம்பிச்சிடும். இது வந்து இருபது நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. இந்த ஆரோ ரூட்டும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து மஞ்சள் மாதிரி தான். நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா அறுவடை எடுக்கிறதுக்கு பத்துலேருந்து பதினோரு மாதம் வரைக்கும் கூட தாராளமாகவே ஆகும். அதுக்கேற்ற மாதிரி பெரிய பேக்கை தேர்வு பண்ணிக்கோங்க. இதை வந்து இருபத்தி ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட நடவு பண்ணதுலேருந்து ஒரு மாதம் கழித்து எடுத்த பதிவு. ஒரே ஒரு இலை தான் வந்திருக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு இதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருந்தாலும் போக போக உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி காட்டும். இது வந்து முப்பது நாட்கள். இந்த arrowroot பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள் மாதிரி ஒரே ஒரு செடியோ இல்லை பக்கத்தில் ரெண்டு மூணு கிளைகளோ மட்டும் இல்லாமல் செடி வளர், இது வந்து ஒரு புதர் செடி மாதிரி நிறைய பக்க கிளைகள் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே முதிர்ந்த செடிகள் காய காய உங்களுக்கு அடியில் கிழங்குகள் அந்த அளவுக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் இந்த இதில். இது வந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. நீங்கள் ஒருவேளை நிறைய கிழங்குகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தரையில் நடவு பண்ணுறீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இல்லை மாடி தோட்டத்தில் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ளூ கலரில் ட்ரம் இருக்கும்ல, ஐம்பது லிட்ரு இருபது லிட்ரு, அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கிழங்குகள் வந்து வைக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக நடவு பண்ணி ஐம்பது நாட்கள், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்த பதிவு. இலைகள், இந்த arrowroot இலைகளே உங்களுக்கு வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வெளிர் பச்சை நிறத்தில் வந்து இளம் இலைகள் இருக்கும். நல்லா இலைகள் முதிர்ந்ததுக்கு அப்புறமா நல்லா கரும்பச்சைக்கு மாறும். தண்டுகளும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த arrowroot ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப காற்றடிச்சா இந்த ஆடி மாதம் அடிக்கிற காற்றுல வேணால் நீங்கள் சப்போர்ட்டுக்கு ஏதாவது ஒரு குச்சி மாதிரி வச்சு கட்டி விட்டுக்கலாமே தவிர மற்ற டைமில் உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. இது வந்து எண்பது நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. மழைக்காலங்களில் மட்டும் நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா அது அந்த பேகுக்கு அடியில் இருக்க ட்ரைனேஜ் ஹோல்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, அதிகமான தண்ணி வந்து வெளியேறுதா இல்லை தண்ணி தேங்கி நிற்கிதான்றதை நீங்கள் ரெகுலராக செக் பண்ணிக்கணும். இந்த arrowroot பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ பயன்கள் வந்து இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிற்றுப்போக்கை வந்து சரி பண்ணும். அது இல்லாமல் இருதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த arrowroot ஐ வந்து நம்ம பவுட்ரு பண்ணி மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, நிறைய நாடுகளில் இதை வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்றதோ இல்லை வந்து இதில் வந்து கூழ் மாதிரி செய்கிறது எல்லாமே செய்கிறாங்க. இது வந்து நூற்றி பத்து நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. இந்த arrowroot டோட தாயகம்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கா தான். நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு கிழங்கு ரகம் கிடையாது இது. அங்கே இருந்து நாளடைவில் பரவி தான் இங்கே வந்துச்சு. இந்த arrowroot பவுடர்லேருந்து ஒரு ஹேர் பேக், எப்படி நம்ம ஃபேஸ் பேக் செய்கிறோம்ல அந்த மாதிரி ஹேர் பேக்கும் செய்வாங்க. முடி வந்து உதிர்வதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பக்க கிளைகள் வரதை நீங்கள் நல்லாவே பார்க்க முடியும். செடியும் நல்லா உயரமாக போகுது. நூற்றி இருபது நாள் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நாலு மாதம் கழித்து எடுத்த பதிவு. இது வந்து நீண்ட கால பயிர், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்லையா. நீங்கள் நடுவில் உரம் கொடுக்கணுமா அப்படின்னா இந்த செடியை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. பட் இருந்தாலும் நீங்கள் கிழங்குகள் நல்லா திரட்சியாக வரணும் அப்படின்னா நீங்கள் எந்த உரம் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு என்கிட்ட மண்புழு உரம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் இந்த வேரில் ரொம்ப பக்கமாக இல்லாமல் கொஞ்சம் அந்த க்ரோ பேக்கோட ஓரத்தில் நீங்கள் மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு நீங்கள் மண்புழு உரத்தையோ இல்லை வந்து மக்கிய தொழு உரமோ இல்லை காய்கறி உரமோ என்ன உரம் உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து போடலாம். இல்லை என்கிட்ட லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்குன்னா அதையும் தெளிக்கலாம் தாராளமாக. நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் கழிச்சு எடுத்த பதிவு. இப்போ இப்போ இந்த செடியோட ஃபுல் பொட்டன்ஷியல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு செடிகள் வளர்ந்துருக்கு, தண்டுகள் எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குன்றதையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். நல்லா நிறைய கிளைகள் வச்சதுனால செடிகள் சாய ஆரம்பிச்சதுனால நான் ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டுருக்கேன். இதை வந்து நீங்கள் தரையில் நடவு பண்ணியிருக்கீங்கன்னா கூட கொஞ்சம் தூரத்தில் வந்து அதை நோ நோ தோண்டி பார்த்து அதுக்குள்ளே கிழங்கு இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பட் க்ரோ பேக்கில் அப்படி வந்து வாய்ப்பு இல்லை. இந்த arrowroot வந்து பூக்குமா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். ஏன்னா கிழங்கு செடிகள் வந்து பூ பூக்கிறது வெளியவே தெரியாது. ஆனால் இந்த arrowrootல உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து இரநூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும். மொட்டுகள் வந்து இப்போ பார்த்தாலே தெரியும் வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஸோ வெள்ளை நிறத்தில் தான் பூ பூக்க போகுது. பட் இருந்தாலும் இது என்ன ஷேப்பில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த இதுதான் arrowroot பூ.
மேலே இருந்து பார்க்குறது உங்கள் அந்த ரெண்டு இதழ்கள் மட்டும் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? பட் நீங்கள் வந்து பூவை இந்த மாதிரி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாத்து உக்காந்துருக்க மாதிரி ஷேப்பில் வந்து இந்த பூ வந்து இருக்கும். பூக்கள் பூத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அதை வந்து கிட்டத்தட்ட பூக்கள் பூக்க ஆரம்பிக்குதுனாவே உங்களுக்கு கிழங்குகள் ஓரளவுக்கு தயாராக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். மற்ற இப்போ மஞ்சள் இந்த மாதிரி கிழங்கு ரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து செடி வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்னா மேலே இருக்க இலைகள் எல்லாமே காஞ்சிடும். பட் இந்த arrowroot அப்படி இல்லை, பச்சையாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். முந்நூற்றி பத்து நாட்கள் கழித்து அறுவடை வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு. நல்ல முதிர்ந்த செடிகள் அதுவே காஞ்சி தனியாக வந்துடும். அதை நீங்கள் எடுத்து போட்டாலுமே உங்களுக்கு புது புது தளிர்கள் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு பத்து மாதம் கழித்து தாராளமாக அறுவடையை வந்து ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து தரையில் நடவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் செடியிலேருந்து ஒரு ஒன்றரை அடி இல்லாட்டி ரெண்டு அடி அளவுக்கு கொஞ்சம் நல்லா தள்ளி மண்ணை தோண்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா கிழங்குகள் அடிப்படாமல் கிடைக்கும். க்ரோ பேக் அப்படின்னா நீங்கள் முடிஞ்சதுன்னா ரொம்ப எனது வந்து ரொம்ப பழைய க்ரோ பேக், அதனால கிழிஞ்சிருச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே எப்பயும் போல் கவுத்து உள்ளே இருக்கிற கிழங்குகளை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். arrowroot வந்து எண்பதுகள் மற்றும் தொண்ணூறுகளில் ஓரளவுக்கு புழக்கத்தில் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. மருந்து கடைகளில் கூட உங்களுக்கு வந்து arrowroot பவுடருன்றது கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து நாட்டு மருந்து கடைகளில் தான் கிடைக்கிது. இப்போ கிழங்கு எந்த அளவுக்கு திரட்சியாக வந்திருக்குன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய கிழங்குகளும் வச்சுருக்கு. ஒரே ஒரு க்ரோ பேக்கில் ஒரே ஒரு கிழங்கை வச்சே நம்மளால் இவ்வளோ கிழங்கு இருக்க முடியுது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து கிழங்கு வச்சு விட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் கிழங்குகள் வந்து கிடைக்கும் இதுலேயே. இதை நீங்கள் பவுடர் தயாரிக்கிறது அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே நிறையா வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கலாம். குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து மருந்துகள் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் மூலியமாகவே அவங்க உடலை வந்து எப்படி நம்ம தேர்த்துறதுன்ற விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு இந்த காலகட்டத்தில். கிழங்குகள் உங்களுக்கு மண்ணோட இதை பொறுத்து கலர் மேலே இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் நல்லா கழுவினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள அந்த தோல் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும். பட் கிழங்கு வந்து நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் கையில் பார்க்கறதெல்லாம் வந்து புது செடி வளர்கிறதுக்கான குருத்துகள். இதை நீங்கள் அப்படியே நட்டு வச்சிங்க அப்படின்னா புது புது செடிகள் வந்து இதிலிருந்து உருவாகும். அதுக்கப்புறமா அந்த வேர் பரவி அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிழங்குகள் வந்து உருவாகும். ஸோ இப்போ இதுதான் நம்ம இந்த ஒரு செடியிலேருந்து எடுத்து அறுவடை. இந்த மாதிரி நம்ம சேனலில் மாடி தோட்டம் மற்றும் வீட்டு தோட்டம் சம்மந்தமான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.